ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. சிவ சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. அதிகாலையில் எழுந்திரு. படுக்கையிலிருந்து வலது பக்கமாக எழுந்திரு. ஹரி ஓம் சம்போ சிவசம்போ மகாதேவ என்று மந்திரத்தை சொல்லி உன் வாழ்க்கையில் அமைதியை தேடு. கிழக்கு முகமாக உட்கார்ந்து கொள். கடவுளை வணங்கு. ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை நினை. ஜபம் செய். காலை கடன்களை முடித்துக்கொள். கை, கால், முகம் எல்லாவற்றையும் சுத்தம் செய்து கொள். உடனே குளித்துவிடு. ஆலயத்திற்கு செல். தெய்வ வழிபாடு செய். பின்னர் உன் தொழிலை நீ கவனி. தொழிலை செய்வதில் ஊக்கம் கொள். நியாயமான முறையில் பொருளை தேடு. அநியாயத்தை மனதிலும் கருதாதே. உலகத்தோடு நீ ஒத்துவாள். உன்னை போல மற்றவரையும் நினைத்துப்பார். எந்த ஒரு சிறு உயிர்க்கும் கூட நீ தீங்கு செய்யாதே. மற்றவரை கண்டு நீ பொறாமைப்படாதே. புகழோடு வாழ்ந்து பார். பகைவரிடத்திலும் இனிமையாக பேசு. எல்லோரிடத்திலும் அருவருப்பாக பேசாதே. எவரிடத்திலும் அருவருப்பாக நினைக்க கூட கூடாது, பேசவும் கூடாது. அனைவரிடத்திலும் முகம் மலர்ச்சியுடன் பேசு. நல்லவரையே நீ பின்பற்றி வா. நல்லவர் சொல் கேள். நல்லவர் போன வழியே நீயும் போ. நல்லவரை காண்பதுவும் நன்றுதான். நெடுந்தூரம் சென்றாலும் நல்லவரை காண். பெரியோரிடத்தில் வணக்கமாயிரு. பெரியோர் எதிர் நின்று எப்பொழுதும் மாற்று வார்த்தை பேசாதே. பெரியோர் பேச்சை கேள். பெரியோரை கண்டால் தாழ்மையுடன் நட. பெரியோர் வார்த்தையை நீ மீறக்கூடாது. பெரியோரின் சொற்படி நட. தீயோருடன் சேராதே. தீயோர் சொற்களை நீ கேட்காதே. தீயோருடன் நீ பழகாதே. தீயோரை கண்டால் தூரமாகிவிடு. தீயோரை காண்பதும் தீன்று தீதுதான். தீது செய்தல் இம்மைக்கும் மறுமைக்கும் தீதே. தர்மம் செய். தர்மத்தை பேணிக்கான். புண்ணியம் செய். பாவத்தை செய்யாதே. இறைவனை சுவாமியை நீ வழிபடு. குருக்களை வணங்குக. அறநூல்களை ஓதுக. கொலை செய்யாதே. பொய் பேசாதே. கொல்லானை எல்லா உயிருக்கும் கை கூப்பித் தொழும். திருடாதே. களவு செய்யாதே. ஐம்புலனை நீ அடக்கு. பிரம்மச்சரிய விரதம் காக்க. பொருள் மீது பேராசைப்படாதே. பொருட்கள் கிடைத்ததைக் கொண்டு நீ திருப்தியாக இரு. நீ மனிதனாக இரு. நீ மனிதனாக வாழ். விலங்கு இனத்தை சேர்ந்தவனாக நீ வாழக்கூடாது. பகுத்தறிவுள்ளவனாக நீ வாழ வேண்டும்.
பொறாமை கூடாது. கோபத்தை நீ அடக்க வேண்டும். கர்வம் கொள்ளக்கூடாது. வஞ்சனை செய்யக்கூடாது. கபடம் செய்யக்கூடாது. பிறருக்கு கொடுத்து வாழ்தலை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். லோபத்தை விடு. அன்னமிட்டு நீ உண். அபயதானம் செய். கல்விக்கு உதவி செய். பிறர் பிணி நீக்கு. பிறருடைய நலத்தை நீ கருது. தன் நலம் கருதக்கூடாது. பிறரை நீ இகழ்ந்து பேசக்கூடாது. தற்புகழ்ச்சியும் நீ செய்யக்கூடாது. எல்லோரிடத்திலும் நீ அன்பாக நேசமாக இரு. எந்த உயிரையும் நீ துன்புறுத்தக்கூடாது. யாருக்கும் கெடுதி செய்யக்கூடாது. பிற உயிருக்கு இன்னலை நினைக்கக்கூடாது. பிறருக்கு கெடுதி உண்டாவதை பற்றி நீ பேசவே கூடாது. ஊன் உண்ணாதே. ஊன் உண்பது மனித இயல்பு கிடையாது. ஊன் உண்பது கொடிய விலங்கின் செயல். கள் குடிக்காதே. கள் மயக்கத்தை தரும். கள் அறிவை கெடுக்கும். கள் மனித இயல்பை கெடுக்கும். கல்லை கனவிலும் கருதாதே. களவையும் கனவில் நினைக்காதே. பிறருடைய பொருளை நீ விரும்பக்கூடாது. பிறர் மனையை நீ நயக்கூடாது. சூதாடாதே. வேசியை நேசிக்காதே. விபச்சாரியை நீ விரும்பாதே. குரு பத்தினியை நீ கருதாதே. கண்ணியை கெடுக்காதே. குல மாதரினை கெடுக்காதே. மாதாவை தெய்வமாக நினை. செய் நன்றி நீ மறக்கக்கூடாது. பித்ரு துரோகம் நினைக்கக்கூடாது. தாயாதி துரோகம் நினைக்காதே. அண்டினவரை நீ காப்பாற்று. உன்னை தேடி வருபவரை உதவி செய். பிராணிகளை நீ வதைக்காதே. காலம் தவறி தீனி உண்ணாதே. பொய் பிரச்சாரம் செய்யாதே. பிறருக்கு துன்பம் ஏற்படும் சொல்களையோ செயல்களையோ செய்யாதே. உண்மையற்றதை விலகி பார். உண்மையற்றதை உலகில் நீ பரப்பாதே. ஆண் பெண் சம்பந்தமான ரகசியத்தை நீ வெளியே இடக்கூடாது. ரகசியத்தை அறிந்தாலும் அறியாமல் இருந்துவிடு. வெளிப்படாமல் இருந்துவிடு. வெளிக்காட்டாமல் இருந்துவிடு. பிறர் பொருளை நீ அபகரிக்க கூடாது. உன்னிடம் பிறர் இருப்பு வைத்த பொருளை அவர் மறந்துவிடினும் அதனை திருப்பி நீ கொடுத்துவிடு. பிறர் பொருளை அபகரிக்க கனவிலும் கருதக்கூடாது. தன்னுடையது அல்லாதவற்றை யாருடையது என்று விசாரித்து அவருக்கு நீ கொடுத்துவிடு. அரசு அன்று கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும். ராஜ பிரத்யேஷ தேவதா பாலில் நீரை கலந்து விற்காதே. தானியத்தில் மண்ணையும் கல்லையும் கலந்து விற்காதே. அதிக விலையுள்ள பொருளில் குறைவான விலையுள்ள பொருளை கலந்து விற்காதே. அழுகிய பொருளை அகற்றிவிடு, அதனை கலந்து விற்காதே. வாங்கும்போது அதிக நிறுத்தத்தில் வாங்காதே, விற்கும்போது குறைவான நிறுத்தத்தில் விற்காதே. விலையை குறைத்தாலும் குறை அளவை நீ குறைக்கக்கூடாது. வாங்கும்போது அதிக அளவில் வாங்கக்கூடாது, விற்கும்போது குறைந்த அளவில் விற்கக்கூடாது. திருட்டு பொருளை என்றைக்குமே வாங்கக்கூடாது.
பொருட்களை மிதமாக வைத்துக்கொண்டு நீ வாழ்ந்து பார். அதிகமான ஆசையால் பொருட்களை சேர்த்து வைக்காதே. உன் தேவைக்கு அளவான பொருட்களை நீ சம்பாதித்துக்கொள். எதிலும் அதிகம் ஆசைப்படாதே. ஜாதி குல முறைப்படி மணம் செய்து கொள். மணம் செய்து கொண்ட மனைவியுடன் ஒத்துவாள். மனைவி மனம் நோக எதையும் செய்யாதே. தன் மனைவி இருக்க பிறர் மனைவியை நீ சேரக்கூடாது. வேசியின் உறவு கொள்ளாதே. புணர்ச்சி செய்வதில் அதிக ஆவல் கொள்ளாதே. புணர்ச்சி செய்வதை ஒரு தொழிலாக கொள்ளாதே. உறவினரை உள்ளன்போடு நேசித்துப்பார். உறவினருக்கு உன்னால் இயன்ற உதவியை செய்து பார். உறவினருக்கு நீ விருந்தளி. உன் மனதார அன்னமிடு. விருந்தினரிடம் முகமலர்ந்து பேசு. உபசரித்து உள்ளங்களித்து உப்பில்லா கவுளிப்பட்டாலும் உண்பது அமிர்தமேயாகும். முகங்கடிந்து முப்பழமோடு பால் கொடுப்பினும் கடும் பசியாகும். வீட்டிற்கு வந்தவரை வாவென்று அழைக்காமல் இருக்கக்கூடாது. பிறருக்கு கொடுப்பதில் உன்னிடம் உள்ளதை நல்ல எண்ணத்துடன் மறைக்காதே. பிறர் கொடுப்பதைக் கண்டு நீ பொறாமையும் படாதே. உலகில் நல்லவனாக வாழ், கெட்டவன் என்று பேரெடுக்கக்கூடாது. உலகுக்கு உதவியாளனாக வாழ்ந்து பார். உலகத்தார் விரும்பாத செயலையெல்லாம் நீ செய்யாதே. ஊராருடனும் உற்றாருடனும் சேர்ந்து வாழ். உன்னுடைய வாழ்நாட்களை நல்லபடியாகவே கழித்துவிடு. வாலிபத்தில் எவ்விதமாயினும் வாழ்ந்து விடலாம். முதுமையில் வாழ முடியாது. முதுமையில் உறவினருடன் ஒத்து வாழ வேண்டும். பெண்கள் தனித்து வாழக்கூடாது. பெண்கள் இளமையில் தந்தை தாயின் அடக்கத்தில் இருக்க வேண்டும். பெண்கள் வாலிபத்தில் கணவனுடன் கூடி வாழ வேண்டும். பெண்கள் முதுமையில் மக்களுடன் கூடி வாழ வேண்டும். மக்கள் இளமையில் நன்முறையில் இருக்க வேண்டும். மக்கள் மறுமையில் சுகத்துடன் வாழ முயல வேண்டும். இவற்றையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து உங்கள் மனதில் ஏற்றிக்கொண்டு நீங்கள் வாழ்ந்து வந்தால் எல்லாம் வல்ல இறைவனின் அருளும் ஆசியும் உங்களுக்கு நீக்கமற நிறைந்திருக்கும். இத்தனை நொடிகள் இந்த வாசகத்தை நீங்கள் கேட்டதற்கு கோடான கோடி நன்றிகளை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கோடான கோடி நன்றி. எல்லாம் வல்ல இறைவன் ஈசனின் அருள் உங்களுக்கு முழுமையாக எப்பொழுதுமே இருக்கும். கடவுளுக்கு நீ பயப்பட தேவையில்லை. கர்ம வினைகளுக்கு மட்டும் நீ பயந்தால் போதும். ஏனென்றால் கடவுள் நான் உன்னை மன்னித்து விடுவேன். கர்ம வினைகள் உங்களை திரும்பி வந்து சேரும் என்பதை நீ மறந்து விடாதே. யாருக்கு பயப்படுகிறாயோ இல்லையோ, அந்த கர்மாவுக்கு நீ பயந்துதான் ஆக வேண்டும். நீ செய்யும் செயல் எல்லாமே ஒவ்வொரு துளியும் கர்மாவுக்கு தெரியும். கர்மா உன்னை சும்மா விடாது. நீ செய்வது நல்லதாக இருந்தால் அது நல்லதாகவே உன்னை திரும்பி வரும். செய்வது தீமையாக இருந்தால் அது பல வடிவங்களில் உனக்கு தீமையாகவே வந்து சேரும் என்பதை நீ மறந்து விடாதே.
நீ வாழ்ந்தது கொஞ்ச நாட்கள். வாழப்போகும் எஞ்சிய நாட்களில் விஞ்சிய வாழ்வை தராவிட்டாலும் மிஞ்சிய நாட்களில் யாரிடமும் கெஞ்சாமல் யாருக்கும் அஞ்சாமல் நான் உன்னை வாழ வைக்கின்றேன். நான் சொல்வது போலவே நீ நடந்து கொள். நம்பிக்கை மட்டும் வை. என்னுடைய நாமத்தில் இருட்டில் கூட நீ இமயம் வரை சென்று விடலாம். என் அருள் இருந்தால் உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஒரு தூய்மையான பக்தி கொண்ட ஒருவன் வீட்டில் உணவு அருந்திய சிவபெருமானின் கதை தெரியுமா? சுவாமிக்கு நைவேத்தியம் படைப்பது பொதுவாக இருந்தாலும் சில ஊர்களில் சுவாமிக்கு படைக்கப்படும் நைவேத்தியம் பொது நியதியை மீறியதாகவே இருக்கும். அது குறித்த வரலாறு கதைதான் இது. கஞ்சனூர் என்னும் திருத்தலத்தில் அடியார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் சுவரை கொடி ஒன்றை நட்டு வளர்த்தார். நின்றாலும் நடந்தாலும் செயல் புரிந்தாலும் சிவபெருமானை அவர் மறந்ததே இல்லை அந்த அடியார். அதனால் நன்கு வளர்ந்து காய்க்க துவங்கியது சுரைக்கொடி. தினமும் அக்காய்களை பறித்து சிவபெருமானுக்கு படைத்த பின் அதை சமைத்து அடியார்களுக்கு அன்னமிடுவார். இதன் காரணமாக அவரை சுரைக்குடையான் என்றே அழைத்து வந்தனர். நாலா வட்டத்திலும் மெல்ல காய்ப்பு குறைந்து ஒரே ஒரு காய் மட்டும் இருக்கவே அது விதைக்காக இருக்கட்டும் என்று விட்டுவிட்டார் சுரைக்குடையான். ஒரு நாள் சுரைக்குடையான் வெளியே சென்றிருந்த நேரத்தில் அடியவரைப் போல வேடமிட்டு அவரது வீட்டிற்கு வந்தார் சிவபெருமான். அவரை வரவேற்று உபசரித்தார் சுரைக்குடையாரின் மனைவி. அப்போது அடியவர் உருவில் இருந்த சிவபெருமான், அம்மா, எனக்கு சுரைக்காய் என்றால் மிகவுமே பிடிக்கும். கொடியில் உள்ள காயை பறித்து எமக்கு சமைத்து போடு என்றார். அவரது மனைவியோ, அது விதைக்காக விடப்பட்டிருக்கிறது, என்னுடைய கணவர் வெளியே சென்றிருக்கிறார், வந்துவிடட்டும் என்றாள் சுரைக்குடையாரின் மனைவி. சிவபெருமான் விடுவாரா? அவர் வரும்போது வரட்டும். சுரைக்காய் விதைக்காக விடப்பட்டதாக சொன்னாயல்லவா? அதில் பாதியை எனக்கு சமைத்து போட்டுவிட்டு மீதியை நீ விதைக்காக வைத்துக் கொள்ளேன் என்றார். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் வேறு வழி இல்லாமல் சுரைக்காயை பறித்து சிவபெருமான் சொன்னபடியே சமைத்து உணவிட்டார் சுரைக்குடையான் மனைவி. உண்டு முடித்து வாழ்த்தி விடை பெற்றார் அடியவர் உருவில் வந்த சிவபெருமான். சற்று நேரத்தில் வீடு திரும்பிய சுரைக்குடையான் சுரைக்காய் பாதியாக அறிந்து இருப்பதை பார்த்து மனைவியிடம் கேட்க, அடியார் ஒருவர் பசியோடு வந்தார், சுரைக்காயை பார்த்து அதை சமைத்து போடுமாறு கேட்டார். நான் விஷயத்தை சொல்லியும் பாதி விதைக்காக இருக்கட்டும், மீதியை எனக்காக சமைத்து கொடு என்றார். வேறு வழியே எனக்கு தெரியவில்லை, அப்படியே செய்தேன். சாப்பிட்டு அவர் போயும் விட்டார் என்று நடந்ததை கூறினாள். சுரைக்குடையானுக்கோ கோபம் தாங்கவில்லை. விதைக்காக விடப்பட்டதை அறிந்த உனக்கு தண்டனை கொடுத்தே தீருவேன் என்று சொன்னதோடு தண்டிக்கவும் முற்பட்டார்.
சிவபெருமானை எண்ணி முறையிட்டு புலம்பினார் அவர் மனைவி. அப்போது அசிரியாக, அன்பனே, தூய்மையான பக்தி கொண்ட உனக்காகவே யாம் அடியாராக வந்து உன் இல்லத்தில் அமுது உண்டோம். உனக்கும் உன் மனைவிக்கும் இனி பிறவி கிடையாது. யாம் முக்தியை அளித்தோம் என்று கூறி அருள் புரிந்தார் சிவபெருமான். சுரை என்ற சொல்லுக்கு 13 அர்த்தங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்றுதான் அமுதம். அன்று முதல் கஞ்சனூர் கோவிலில் சுரைக்காய் நைவேத்தியம் செய்யப்படுகிறது. சில கோவில்களில் நைவேத்தியம் வேறுபாடாக இருப்பதற்கான காரணத்தை சொல்லும் இக்கதை அடியார்க்கு அன்னமிடுவதன் பெருமையையும் இறைவனின் கருணையையுமே வெளிப்படுத்துகிறது. கடவுள் இல்லை என்று சொல்பவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் விரலின் மேல் பாகம் கூட சிவலிங்கத்தின் அம்சம் என்றும், உணவில் ஒதுக்கி வைக்கும் கருவேப்பிலை கூட லிங்க வடிவம் என்றும், கடவுள் நம்முடன் எல்லா வடிவங்களிலும் இருக்கிறார் என்று அவர்களிடம் சொல்லுங்கள். எங்களுக்கு துணையாக அந்த சிவன் அப்பன் இருக்கிறார் என்று உங்கள் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுங்கள். நான் சிவன் பிள்ளை என்று உங்கள் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுங்கள். கர்வமாக சொல்லுங்கள். நாம் அனைவருமே சிவனின் பிள்ளைகள் என்பதில் பயமே கொள்ளக்கூடாது, அஞ்சவும் கூடாது. நம்பிக்கையோடு சிவன் பிள்ளை என்று தைரியமாக சொல்லுங்கள்.